Saravanan sir, Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா நிறைய வண்டி வந்து பாருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெளியே சொல்ல வேணாம்னு சொல்கிற வாய் வேஸ்ட்டு. எப்படியா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெளியே சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்னு சொல்கிற வாய் வேஸ்ட்டு. எப்படியா? அப்படி கூட சார் எப்பவுமே சொல்லிட்டேன் சார். அதை பற்றி கவலை வேணாம். வேலையை சொல்லாத, இத்தை சொல்லாத, அத்தை சொல்லாதன்ற வார்த்தை இருக்கக்கூடாது சார். நான் சொல்லுவேன், யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வனுக்கோசம் சார். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெளியே சொல்லாத வாய் வேஸ்ட்டு சார். விலையே சொல்ல வேணாம்னு சொல்ல வாய் எப்பவுமே வேஸ்ட்டு சார். நன்றி, வணக்கம் சார். இந்த போன வாரம் நிறைய வண்டி கொடுத்துட்டேன். அப்படி எப்படி பார்த்தீங்கன்னா புயல் வேகத்தில் வியாபாரம் ஆச்சு. எப்படியா காற்று மழை மழை புயல் மாதிரி அடி செம்மையாக வியாபாரம் பாருங்கள். சரியான வண்டி குத்தம் பாருங்க. இன்னும் நிறைய வண்டி வந்துக்குது. இன்றைக்கி வந்து நாங்கள் ரெண்டு மணி வரைக்கும் பிரிந்துட்டேன். நான் ரெண்டு மணி மேலே தான் வீடியோ போடுறேன். ஒரு ஆறு ஏழு வண்டி போயிடுச்சு. அதுமாட்டு லாஸ்ட்டாக சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நேற்று இந்த ஐட்டன் போட்டோம் பாருங்க. நீ ஞாயிற்றுக்கிழமை, இப்போ பாரு டைம் ரெண்டு ஆயிடுச்சு. கோயில் கூட போக முடியல. நாலுலேருந்து ஒரு நாலு வண்டி கொடுத்துட்டோம். இப்போ கரெக்டாக ரெண்டு மணிக்கு கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. எல்லாருமே எல்லா ஃபேமிலியாக எங்கள் வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணிடுறாங்க, வந்துட்டியா வந்துட்டியான்னு. அண்ணன் வந்து சென்னை கும்மிடிப்பூட்டில் வந்தார். நான் இருந்தா இருந்தான்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பேசி வீசி இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டு பாருங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் வந்து வேறு யாரும் கிடையாது, சிலிண்டர் வண்டி ஓட்டுறாரு. இவர் ஃப்ரெண்டு ஓட்டுறாரு. ஃப்ரெண்டு சிலிண்டர் வண்டி, இவர் வந்து சிலிண்டர் வண்டி ஓட்டுறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாங்குறாரு, ஓனர் அங்கிறாரு. அவரும் வர முடியல. இன்னும் பாருங்க, நல்ல படிப்பு, அதாவது கப்பலில் வந்து வேலை செய்யறதுக்கான படிப்பு படிச்சிருக்காரு. அது எப்படி சொல்ல தெரியல. இன்னைக்கு விவசாயம் பண்ணி இந்த வண்டி வாங்கிக்கிறாருன்னா பெரிய விஷயம்தான். சொல்லலாம், எங்கே தர சொல்லலாம்.
கும்மிடிப்பூண்டி, நாங்கள் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடி கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வந்தோங்க நாங்கள். வண்டி தேவைப்படும்.
எப்படி ஆகுது வண்டியா?
வண்டி நல்லா இருக்குது.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
எல்லாம் வரலாம், எல்லாம் வரலாம்.
எல்லாம் வரலாமா? எமனாச்சு வந்து
காலையில் வந்து நாங்கள் பத்து மணிக்கு அவ்வளோ ஒம்பதரை மணிக்கு வந்தாங்க.
பேசி பேசி எடுத்துட்டீங்களா?
பேசி பேசி எடுத்துட்டோம்.
எம்மா நேரம் பேசுனீங்க?
குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மணி நேரம்னா பேசிருப்போம்.
இந்த வண்டி கேட்டாங்க, எவ்வளோ கேட்டீங்க வந்த உடனே?
ஒன்றரை லட்ச ரூபாய் கேட்டோம்.
உண்மையை சொல்லு, முதல்ல எவ்வளோ கேட்டா?
முதல்ல வந்து ஒன்று பத்து ஒன்று இருபது கேட்டோம்.
இந்த ஐட்டன்னு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஒரு லட்சத்தி ரூபாய் கேட்டாங்க. ஒன்றாயிரம் ரூபாய் கேட்டாங்க. இன்னும் சொல்ல பாருங்க, இந்த மாதிரி வண்டியில் அந்த ரேட்டுக்கு யாருமே தெரியல. பன்னெண்டு மாடலு, ஒரே ஓனரு, சூப்பராக இருக்கும் வண்டி. நல்லா இருக்கணும், மேன் மேலே வாழணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் லைவாக வரும். நன்றி, வணக்கம்.
சென்னை போய் பாருங்க. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்ட்ரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன முன்ன பேசி தரேன். அடுத்து பாருங்க, எஸ்எக்ஸ் ஃபோரு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு டீசல் வண்டி மூணு ஐம்பது கஸ்டமர் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. புதுசாக வந்து பிரிட்ஜு கட்டிக்கிறாங்க பாருங்க. ட்ரிபிள் எஸ் காலேஜ் எதிர்த்தாப்புல நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. அதாவது ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. நம்ம இருக்கிறது வந்து ஆற்காடு இடம். அந்த ஆற்காடு வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து யார் வேணால் கால் பண்ணாலும் நேரடி வந்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா சித்ரா காப்பி பார் டீ கடை. லொக்கேஷன் வந்து ட்ரிபிள் எஸ் காலேஜ் போட்டாலும் போல் திருச்செந்தூர் முருகன் காசு போட்டாலும் நேரடியாக இங்கே வந்து விட்டுற இடம் வந்துடுங்க. நிறைய வண்டி வந்துக்குது. இந்த வண்டி சொல்லிட்டேன் பாருங்கள். அடுத்து பாருங்கள், வேகனர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரு. கஸ்டமர் மூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ஃபைன் நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பண்ண பேச்சுறா பணத்தை கண்ணில் காட்டுங்க. பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர் ரிட்ஸு பாருங்க, சரியான வண்டி. மூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க, மூன்று வருஷம் வாங்கி தரேன். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர் டீசல் வண்டி. குவாட்ரா ஜெட்டு விஸ்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த கெட்ஸு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, பேப்பர் இருபத்தி ஏழு கரண்ட் இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். ஸ்விஃப்ட்டு விஎக்ஸு பெட்ரோல் வண்டி நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கேட்குறேன், ரெண்டு உடச்சி வாங்கி தரேன். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர். வேறு யாருமே தர முறை ரேட்டுக்கு நான் தரேன் சார். சார் வண்டி நல்லா இருக்குது, பாடி நல்லா இருக்குது, சீட் கவர் நல்லா இருக்குது. அதே மாதிரி சஸ்பென்ஷன் நாலு டயரு எல்லாம் இருக்கும் சார். இன்ஜின் மட்டும் கொஞ்சம் வேலை இருக்குது இந்த வண்டியில் மட்டும். ஏன்னா இன்ஜின் வந்து பண்ணால் ஒரு செட் ரிங்ஸ் போடணும். அதனால் கஸ்டமர் என்ன பண்ணாங்க, ஒரு ரூபா சொன்னாங்க சார், அதெல்லாம் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னதுனால அவ்வளோ போவான்னு சொல்ல. ஏன்னா நம்ம இருக்கிற பொருளை இருக்கிற மாதிரி சொல்லி கொடுத்தாதான் வியாபாரம். இதில் கொஞ்சம் இன்ஜின் வேலை இருக்குது. மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சாயிரம் ஒரு பத்தாயிரம் கொடுத்தீங்கன்னா பக்காவாயிடும். இவர் என்ன சொன்னார், இந்த செலவுலாம் இது மைனஸ் பண்ணு எண்பத்தஞ்சு ரூபா கஸ்டமர் கேட்டுக்கிறாரு. கிட்ட வாங்க, ஒரு எழுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா சுகராக தந்துடலாம். அது கம்மி தரமாட்டாங்க. ஏன்னா இன்ஜின் வேலை இருக்கிறதுனால அந்த கம்மி. ஏன்னா தயவுசெய்து வந்து கம்மியாக கடை தர மாட்டாங்க. பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு சூப்பராகும், பாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும் சார். நம்ம இருக்கிற பொருளை சொல்லி தான் சார் கொடுப்பேன். நல்லா இருக்குது, நல்லா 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 சொல்லிவிடுவேன். அவ்வளோதான் நம்ம குணம், அவ்வளோதான். ஏன் சொல்லிட்டேன்னா ஒரு சின்ன விஷயமா, எல்லாம் கஷ்டப்பட்டு வர ஃபேமிலிங்க எல்லாம் எல்லாம் பணக்கார கோட்டீஸ்வரன்லாம் கிடையாது.
அதேமாதிரி இந்த பொருள் இந்த பொருள் சொல்லுனா இந்த பொருள் கொடுப்பேன். இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், ரொம்ப விலை கம்மியாகவும் எடுக்காதீங்க. ஓரளவுக்கு ஒரு ஒன்றாயிரம் ரூபா, ஒன்றே கால் ரூபா, ஒரு ஒன்றே முக்கால் ரூபா, ரெண்டு ரூபா பட்ஜெட் எடுக்க நல்லாயிருக்கும். நான் எனக்கு மனசுக்கு பிடிச்ச வேணால் தரேன். சும்மா ஏதோ துட்டுக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வாங்கின்னு போயிட்டு இந்த வண்டியை நான் குத்துட்டு வச்சுக்கா, எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, மற்றவன் சாபத்தில் நிற்கக்கூடாதுன்னு எனக்கு ஒரு ஆசை. என் குணமே வாழ்ந்தாங்க. நான் கெட்டால் கூட மற்ற நல்லா இருக்குன்னு நினைக்கிற ஆள். ஏன் சொல்லிட்டா, ஒரு ஃபேமிலி போகிறாங்க, காரில் போகிறாங்க, போயின்னு அதுக்கு மாதிரி திடீர்னு ஒரு இடத்துல போக சொல்ல ஒரு பிரேக் டவுன் நின்று போச்சு வச்சுக்கா, போன அந்த சரணம் கொட்டேன் என்னை ஏமாற்றி கொடுத்துட்டான் அப்படின்னு அந்த வார்த்தை மட்டும் எப்பயும் இருக்கக்கூடாது சார். அதனால் சொல்கிற போகிறீங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. நான் சொல்கிறேன், அந்த வண்டி மட்டும் எடுத்துன்னு போங்க. நல்லா இல்லை வண்டி நல்லா சொல்லிடுங்க. இன்றைக்கெல்லாம் நாளைக்கு கூட வண்டி எடுத்துன்னு போங்க. சும்மா உங்கள்கிட்ட பணத்தை வாங்கினது ஆஹா ஓஹோ சூப்பராக இருக்குது, நான் பெயிண்ட் அடித்தேன், பல பலன்னு பண்ணேன், பக்கா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குதுன்னு சொல்லி விற்கிறவங்க. நான் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, நல்லா இருக்குன்னா நல்லா சொல்லி விற்கிறேன். ஒரே ஆள் யாரானா சரவண. இதுதான் சார் உண்மை சார். பொய்க்கு விட உண்மைக்கு பலம் அதிகம் சார். அதனால் சொல்கிறத கேளுங்க, நல்ல வண்டியாக கொடுக்குறேன், எடுத்துன்னு போங்க சார். எவ்வளோ பேர் ஊட கூட கட்டியிருப்பாங்க சார். ஆனால் காருன்னு ஒரு கனவு இருக்குது சார். குழந்தை குட்டிலாம் எடுத்து போனோம், ஒரு ஆசையை எடுத்து போனோம்னு ஆசைப்படுவாங்க சார். அதில் ஒரு ஆசை இருக்குது, அந்த ஆசையெல்லாம் நிறைவேற்றி போனோம். வாங்க பேசி தர. அடுத்து பாருங்க, சவலெட் பீட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தினாக்கா ரெண்டு லட்ச ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க, ஒன்று எண்பத்தஞ்சு பண்ணலாம். கெட்டவா பணத்தை கண்ணில் கட்டி தூத்துற. ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பேப்பர் கரண்ட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. அந்த பீட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, ரெண்டு ரூபா உள்ள ஒச்சாய் தரா. டாட்டா மான்சா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ஒரே ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பத்து ரூபா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கஸ்டமர் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டரை ஒச்சி வாங்கி தரேன். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க. என்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஜிபே கிடையாது. பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இந்த ஸ்பார்க்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது பேப்பர் கரண்ட்டு ஒரு ரூபாய் கேட்குறாங்க. தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு எண்பத்தஞ்சு ரூபா தரலாம் சார். இந்த மாருதி ஓம்னி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டு ஓனரு, எஃப்சிலாம் கரண்ட்டில் இல்லை. நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்டு ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கேட்குறாங்க. எடுத்து கொடுத்துருவாங்க. அடுத்து பாருங்க, டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று ஐம்பத்தஞ்சு தரலாம். அடுத்து பாருங்கள், அந்த வேகனரு இன்னும் புக்கு டாக்குமெண்ட் வரல, அது வந்த பண்ண பார்த்து பண்ணி தரேன். இந்த ஃபோர்டு ஃபேஸ்ட்டாக பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனரு, வண்டி முடிஞ்சிச்சு. நாளைக்கு செட்டில்மெண்ட்டோடு வராங்க இந்த வண்டியை. இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரே ஓனர் சார். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. ரெண்டு நாற்பத்தஞ்சு, ரெண்டு முப்பத்தஞ்சு, ரெண்டே கால் போன வீடியோ போட்டேன். வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு பதினாலு மாடல் ஒரே ஓனர் தரேன். ஆனால் இன்ஜினில் வேலை இருக்குது. ஓணுன்றவங்க நான் பண்ணிக்கிறேன்னு மன தைரியம் தான் எடுத்து எடுத்து போங்க. கொஞ்சம் லைட்டாக ஒரு செட் ரிங்ஸ் போடணும்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் கிட்ட கிட்ட வந்துட்டுக்கிறாங்க. வாங்க, நல்லாயிருக்கும் மாடல், எதுவும் தப்பு கிடையாது. செலவுக்கு இது பண்ணிங்க.
அதே மாதிரி பத்து பேர் போகிற வண்டியை மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா ஓர குத்தி இடுப்பில் குத்தின்ற மாதிரி என் தம்பி பையன் குட்டி மணி சொல்கிறான், அது மாதிரி சொல்கிறான் பாருங்க, நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா டுஸ்ட்டு கிட்டவா பணத்தை கண்ணில் காட்டு பண்ணித்தரேன். இன்றைக்கெலாம் நாலாயிரம் ரூபா நாலே கால் ரூபா போயினுக்குது. நாலு ரூபா சொல்லியிருக்காரு, மூன்றரை சொல்லிக்கிறாரு, மூணே கால் ரூபா சொல்லிக்கிறாரு. கெட்ட வாங்க, இன்னும் கூட உடச்சி வாங்கி தரேன். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க. இந்த ஃபோர்டு பேஸ்ட்டாக பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனரு, சப்பு ஆம்பு எல்லாமே இது வரல. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் கஸ்டமர் கேட்குறாங்க. கெட்டவாங்க ஒரு ரெண்டு எண்பத்தஞ்சு பண்ணலாம். இந்த வண்டி தொண்ணூறுபாய்க்கு ஆகும். டாட்டா சுமோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ரெண்டு ஓனரு, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பின்ன பின்ன பண்ணித்தரேன். இந்த ஈகோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டர் நாலு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க, பண்ணித்தராங்க. இந்த ஐ டென் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டரு நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு ஐம்பது ஃபைனல் நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு நாற்பத்தஞ்சு, ரெண்டு நாற்பது, ரெண்டு முப்பத்தஞ்சு, ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் தரலாம் சார். பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு, பெட்ரோல் வண்டி. இந்த ஈகோ ஸ்போர்ட்ஸ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வரும் நாலு லட்சத்தி பத்தாயிரம் தரலாம் சார். அடுத்து பாருங்கள், இந்த சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்து தரலாம் சார். ஆட்டோமேட்டிக் பாருங்கள், வர்ணா சூப்பராக வண்டி, சிஎன்சி கிட்டோடுக்குது, அமேஸு நல்லாயிருக்கும் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டிங்கனாக்கா நீங்களாசும் போயிடுங்க. அஞ்சு லட்சம் ஓணுமா? நான் என்ன பண்ணுறது, அஞ்சு லட்சம் போவா சார், ஏன்னா கம்மியாக பேசணும்னு சொல்லிட்டு நாலு எண்பது கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி எடுத்துறேன். இந்த டாடா சும்மா பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு இன்சூரன்ஸ் இருக்குது, எஃப்சி மட்டும் தான் இல்லை. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க, ஒன்று எண்பத்தஞ்சு பண்ணலாம். இந்த இண்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த டாடா நானோ வியாபாரம் ஆயிடுச்சு, அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு பேசுகிறாங்க. லாஸ்ட்டாக ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு வியாபாரம் ஆகிக்குது. நாளைக்கு ஒரு நாள் டைமு, நாலு நாளைக்கு ஒரு நாள் டைமு, வரல நீ கூட வந்து எடுத்துக்கலாம் அந்த வண்டியை. இந்த ஜென்னு பாருங்கள், ரெண்டாயிரத்தி மூணு மாடல் டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டால் நீ லாஸ்ட் தரீங்க, ஒரு ரூபா கேட்குறாங்க. இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி மூணு மாடலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு வண்டி, பெட்ரோல் நல்லாயிருக்கும். வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய் தரலாம். நிறைய வண்டி தரேன் சார், சவாலுன்னு விட்டு நிறைய வண்டி பண்ணுறேன். உள்ளே இன்னொரு வண்டி காட்ட போகிறேன், வாங்க பாஸ் பண்ணு. அடுத்து காலேஜ் பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம், ஒன்று ஐம்பத்தஞ்சு பண்ணலாம்.
இந்த ஃபிலிம்ஸு நிறைய பேர் கேட்டீங்க. டீசல் வண்டி தான், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. ஃபஸ்ட்டு மூணே கால் சொன்னாங்க, அப்புறம் மூணு ரூபா ஆக்குனாங்க, ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் தரலாம். நான் தனியாக வீடியோ போடுறேன், சூப்பராக இருக்கும். பதினாலு மாடலு. ரெனால்டு டஸ்டரு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்ட்ரு, ஒரே ஓனரு. செம்மையான சார் வண்டி, தெளிவான வண்டி. கெட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டு எடுத்து கொடுத்துறேன். ரேட்டு கேட்டால் நீங்களே அசந்து போயிடுங்க. ட்விஸ்ட்டு வெறும் ட்விஸ்ட்டு தான், விட்றாதீங்க. உள்ள நல்லா இன்ட்டுலாம் காட்டுறேன், தனியாக வீடியோ போடுறேன். நிறைய வண்டி வந்துக்குது, விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் லைவாக வரும். ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார். சார் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. பனை மரத்தில் பப்பாலா, இந்த சரவணுக்கே சவாலா, சவால் விட்டு அடிப்பேன் சார். அதாவது என்கிட்ட வந்து என்னன்னாக்கா போராம் பட மாட்டேன். போட்டி போட்டி போட்டு வியாபாரம் பண்ணுவேன் சார். போட்டின்னா எனக்கு திருப்பதி விட்ட அல்வா சார், திருநெல்வேலி அல்வா மாரி போட்டி விட்டாக்கா போட்டி போட்டு ஜெயிச்சு காட்டுருவேன். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். விட்றாதீங்க. நிறைய வண்டி வருது. ஒரு ஈகோ ஒன்று வருது, ஒரு இனோவா ஒன்று வரப்போகுது, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொலிரோ ஒன்று வரப்போகுது. சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டரை மூணு ரெண்டாயிரம் ரூபா கம்மி பட்ஜெட்டில் வரப்போகுது. நாளைக்கு திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை போதால் விழாக்கிழமை தான் வருது வண்டி. அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டவேரா ஒன்று வருது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, ஒரு இது ஒன்று வருது, இனோவா ஒன்று வருது. சீப் அண்ட் பெஸ்ட்டில் மூணு ரூபாய்க்கு இனோவா. அதெல்லாம் ஒரு விழாக்கிழமை தான் வருது. வீடியோ பார்த்தா இருக்கா, தனித்தனியாக வீடியோ போடுறேன், விட்றாதீங்க. இப்போ சொல்கிறேன் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. பெத்த தாயத்தோறும் விட்றாதீங்க, நல்லா இருப்போம். கறி குழம்புல போடுவாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெளியே சொல்ல வேணாம்னு சொல்கிற வாய் வேஸ்ட்டு. எப்படியா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெளியே சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்னு சொல்கிற வாய் வேஸ்ட்டு. எப்படியா? அப்படி கூட சார் எப்பவுமே சொல்லிட்டேன் சார். அதை பற்றி கவலை வேணாம். வேலையை சொல்லாத, இத்தை சொல்லாத, அத்தை சொல்லாதன்ற வார்த்தை இருக்கக்கூடாது சார். நான் சொல்லுவேன், யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வனுக்கோசம் சார். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விலையே சொல்லாத வாய் வேஸ்ட்டு சார். விலையே சொல்ல வேணான்னு சொல்ல வாய் எப்பவுமே வேஸ்ட்டு சார். நன்றி, வணக்கம் சார்.